Artisans.
Demo demo டெமோ எடுத்திருக்காங்க, டெமான்ஸ்ட்ரேஷன்.
So அது வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்த ஒரு ஸ்டூடெண்ட்க்கு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணா இதுக்கு இவ்வளோ டைம் ஆகும். ஸோ அதனால அது வந்து அப்ரிஷியேட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்ததா நாங்க வந்து ஆர்டிசன்ஸ், கைவினைஞர்கள், அப்புறம் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கூட கூப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நியூவா என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஆர்டிசன்ஸ் அந்த ஒரு கிளஸ்டர்ல, இது ரிலேட்டடான ஒரு லெக்சர் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. செகண்ட் இயர்ல பாத்தீங்கன்னா எங்க ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கிளஸ்டருக்கு டிராவல் பண்றாங்க. கன்னியாகுமரி, சேலம், ஈரோடு எல்லா மாவட்டத்திலையும் வந்து இருக்கிற கிராஃப்ட் கிளஸ்டர்ஸை எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விசிட் பண்ணி அங்க ஸ்டே பண்ணிட்டு ஒரு 10 நாள் ஆர்டிசன்ஸ் கூட தங்கிட்டு அவங்களோட சோஷியோ கல்ச்சுரல் ஆஸ்பெக்ட்ஸ், அவங்களோட பிலீஃப்ஸ் என்ன, அவங்களோட எமோஷன்ஸ் என்ன, அவங்களோட சுச்சுவேஷன் என்ன, அவங்க வந்து சொந்த வீட்டில் இருக்காங்களா இல்லை வந்து வாடகை வீட்டில் இருக்காங்களா, அவங்களோட வருமானம் எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி அவங்க வந்து டாக்குமெண்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்றாங்க.
தூங்கு, நான் பற்றி தூங்கிட்டேன் காலையில்.
இது வந்து நாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ்க்கு சப்மிட் பண்றோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு.
மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ்க்கு சப்மிட் பண்றதுனால இது வந்து இதோட டேட்டா ஃபுல்லாவே வந்து ரியல் டைம் டேட்டா மினிஸ்ட்ரிக்கு வந்து கிடைக்குது.
ஆர்டிஃபிஷியல் intelligence.
ஏய், இது ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே இருக்குடா.
ஸோ இதனால அவங்க வந்து முடிவெடுத்து எந்த ஏரியால வந்து நம்ம இன்னும் பெட்டரா பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது வந்து கவர்மெண்ட்
இது கூகுளோட சேர்ந்ததுடா. இதை எடுத்து விட்டு பெரிய விஷயமா வேற காட்டுறான்.
ஒரு ஆக்ஷன் பண்ணணுங்க.
முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததும் Textile and crafts of India ஒரு சப்ஜெக்டாவே
ஆக்ஷன் பண்ணுங்க. என்ன ஆக்ஷனு?
பாருங்க, இதை மாற்றிக்கலாம் நம்ம.
வந்து நாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லி கொடுக்குறோம்.
என்ன இன்ஸ்டாகிராம் போகிற மாதிரி, யூடியூப் போகிற மாதிரி.
ஸோ அதை பேஸ் பண்ண அவங்களுக்கு வந்து இந்தியாவில் காஷ்மீர் முதற்கொண்டு
எப்படி?
வெளில பாருங்க, கால் பண்ணுங்க, நான் பேசுங்க.
கன்னியாகுமரி வரைக்கும் என்னென்னலாம் கிராஃப்ட் இருக்கு, என்னென்னலாம் கைத்தறிகள் இருக்கு, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும்.
இங்கேயும் சேர்த்து அமைக்கும்.
அண்ட் தேர்ட் இயர் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டிசைன் இன்டர்வென்ஷன் பண்றாங்க.
ஆ
கேமரா போடுமா?
டிசைன் இன்டர்வென்ஷனா இப்போ அவங்க ஒரு கிராஃப்ட் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஆ பெருசாக போட்டுருக்காங்க.
ஒரு கன்னியாகுமரியில ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டவல்ஸ் அல்லது பெட்ஷீட் வீவிங் இதெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல என்னென்ன புது டிசைன்ஸ் நம்ம ஆஃபர் பண்ணலாம் அப்படின்றத அவங்க வந்து வரைஞ்சு ஃபேக்கல்டி, ஸ்டூடெண்ட்ஸ்,
சர்ச் பண்ணுங்க.
மூஞ்சி எடுக்கல, மூஞ்சி மூஞ்சி.
ப்ரொஃபசர்ஸ், வர ஆர்டிசன்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
மூஞ்சி மறந்துட்டான். சரி.
இது பண்ண முடியுமா, இதுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குமா, இதெல்லாமே ரிலேட்டடா பண்ணி இதுல புது கலர் கொண்டு வந்தா எப்படி இருக்கும்,
ஷார்ட்ஸ் பேசுது.
ஹே சிரி,
என்ன கலர் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம், என்ன கலர் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம், இந்த மாதிரி ரிலேட்டடான
இப்போலாம் சிரிக்க முடியாது.
நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாய்ஸும் என் வாய்ஸும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இன்டர்வென்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு.
நேற்று பதில் சொன்னிச்சு தெரியுமா?
அப்புறம் நாங்க வந்து ஆர்டிசன் அவேர்னஸ் ஒர்க்
ஆ,
ஏய் சிரி,
ஷாப் அப்படின்றது ஒன்று ஆர்கனைஸ் பண்றோம். வருஷா வருஷம் நாங்க வந்து இது
ஒர்க் ஆகல.
வாய்ஸு டக்குன்னு மேட்ச் ஆகணும்ல.
விடாம நாங்க பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஈவெண்ட் இது.
ஏய் சிரி,
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க அடாப்ட் பண்ண கிளஸ்டர்ல இருந்து ஆர்டிசன்ஸை எங்க இன்ஸ்டிடியூட்க்கு கூப்பிட்டுட்டு ஒரு 3 நாள் அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸிபிஷன் கூட்டிட்டு போய் காமிக்கிறோம்.
ஹே சிரி. ஆ, அது சில நேரத்தில் உங்கள் வாய்ஸ் என் வாய்ஸ் மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா வந்து ஒரு ட்ரெண்ட் பேஸ்ட் புதுசா என்ன நடந்துட்டு இருக்கு இந்த வடிவமைப்பு இந்த ஏரியால
அதான் கேமரா
ஹலோ,
வந்து என்னென்னலாம் போயிட்டு இருக்கு அப்படின்றதை எங்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சொல்ல போறாங்க.
சாப்பிட்டாச்சு.
இப்ப காலையில கூட ஒரு மேடம் பிரசன்ட் பண்ணாங்க EPCH பத்தி.
ப்ரோக்ராம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
எக்ஸ்போர்ட்ல வந்து என்னென்னலாம் ட்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட கிராஃப்ட் எந்த அளவுக்கு மாடிஃபை பண்ணலாம்,
ஆ. எதுக்கு? ஆமாப்பா. யூடியூப் லைவா?
12 பேர் வாட்சிங்.
இதெல்லாமே கூட நாங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
12 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்ததா ஃபோர்த் இயர்ல வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல்
இது சாப்பிட்டாச்சு, மட்டன் பிரியாணி,
யாரோடது?
இயர்ல எல்லா
என்னது?
கிரில் சிக்கனு, காளான் ஃப்ரை,
கோர்சஸ்லயும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபைனல் ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியதா இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும்.
போட்டி.
ஸோ எங்க இதுலயும் வந்து நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு
யாருது?
16 பேர் இப்போ பார்க்குறாங்க.
கிராஃப்ட் ஏரியால ப்ராஜெக்ட் பண்றதுக்கு
கவர்மெண்ட்ல தான் சொன்னேன்.
ஜி இப்போ நான்
வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
யாரோடது?
ஸோ அதுல
என்னோடது?
சூப்பராக இருந்தது சாப்பாடுலாம்.
என்னன்னா ஒரு
யாருது ப்ரோ?
எல்லாம் கேரளா ஃபுட்டு.
தஞ்சாவூர் பெயிண்டிங், இல்லைன்னா கோடா எம்ப்ராய்டரி, இல்லைன்னா
யூடியூப் வச்சிருக்காரா? ஆ
யூடியூப் சேனல்
வந்து ஒரு பர்டிகுலர் கிராஃப்ட், கைத்தறி, எதுவா
ஆ கேசவ் விலாகா?
கேசவன் ஆர்ட்ஸ்னு வரும்.
இருந்தாலும் அந்த
கேசவ
Kesavan arts.
ஏரியாவுக்கு போயிட்டு
விழா இல்லை, வீலா.
சரிப்பா, நான்
Vlogs.
அவங்க கிட்டத்தட்ட 4 மாசம்
முடிஞ்சோடனே 4:30 மணிக்கு முடியுமா?
Kesavan vlogs.
அந்த Artisan கூட ஸ்பெண்ட் பண்ணி
Arts
நான் ரூம் போயிட்டு
கேசவ ஆர்ட்.
அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து
அவர் கௌதம்
Kesav
அவங்க
மனோஜ் கால் பண்ணி வர
ஆர்ட்.
கிட்ட இருந்து
சொல்கிறேன்.
art live பார்க்குறேன்.
products, புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வந்து அது வந்து எங்களோட ஃபேஷன்
ஓகே,
அட்டு போட்டுங்க.
ஷோல அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்றாங்க.
அட்டா
அப்போ டேரெக்டாக வரும்.
ஸோ இப்படி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கொடுக்குது.
சரி வச்சிருவா.
ஸோ அடுத்ததா வந்து இவர் உதய் வந்து ப்ரெசென்ட் பண்ண போறாரு, எப்படி ஹேண்டிகிராஃப்ட் வந்து ஒரு
ஆமாம், எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அட்டு
லக்ஸரி மார்க்கெட் அப்படின்னா ஒரு ரொம்ப ஹை எண்ட் மார்க்கெட்க்கு வந்து எங்க
Keshav art.
ஸ்பேஸ் வருமா வராதா?
ஸ்டூடெண்ட் பண்ண ப்ராஜெக்ட் எப்படி போச்சு, அதோட நல்ல
ஸ்பேஸ்
நான் இன்ஸ்டாகிராமில் லைவ் போடுவேன்.
ரெஸ்பான்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றது உதய் ப்ரெசென்ட் பண்ணுவாரு.
KESHV art.
but before that, எங்க நிஃப்ட்ல வந்து அட்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது நான் ஓப்பனாவே சொல்றேன்.
இதா
admission கிடைக்கிறது கஷ்டம்.
ஏன் அப்படின்னா நீங்க வந்து +2 முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட எலிஜிபிலிட்டி வரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் எந்த ஆர்டிசனா இருந்தாலும் உங்களோட டாட்டர் அல்லது சன் வந்து நீங்க நிஃப்ட்ல படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோட ரெகுலர் அட்மிஷன் ப்ரொசீஜர் தாண்டி ஆர்டிசன்ஸ் அண்ட் ஆர்டிசன்ஸோட பிள்ளைகளுக்காக தனி ஒரு அட்மிஷன் கிரைட்டீரியா நாங்க வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
புரியுங்களா?
அதுதான் வந்து ஆர்டிசன் கேட்டகரி.
சேர்க்கறதுக்கா அட்மிஷன் கிடைக்கிறது
இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்களோட அட்மிஷன் எக்ஸாம் போயிட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டுல வந்து 5 சிட்டிஸ்ல வந்து எக்ஸாம் எழுத போறாங்க மாணவ மாணவிகள். ஸோ இதுல வந்து ஆர்டிசன் கேட்டகரிக்கு தனியா ஒரு நாங்க கேட்டகரி வச்சு ஒரு ஒரு கேம்பஸ்லயும் 2 சீட்ஸ் நாங்க வந்து வழங்கிட்டு இருக்கிறோம்.
அதுவே மாற்ற சொல்கிறேன்.
ஸோ இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா நிஃப்ட் வந்து 20 பிரான்ச்சஸ் இருக்கு.
எனக்கு பார்க்க மாட்டான்.
ஆல்மோஸ்ட் 20 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்ல 20 பிரான்ச்சஸ் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா 40 சீட் நாங்க வந்து ஆர்டிசன் அண்ட் ஆர்டிசன் ஓட வார்ட்ஸ் டாட்டர் ஆர் சன்க்கு வந்து நாங்க வந்து இது ஸ்பெஷலா வழங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து நிஃப்ட் ஒரு ஆர்டிசன் கேட்டகரி ஒரு ஆர்டிசன் கம்யூனிட்டிக்காக நாங்க பண்ற ஒரு ஸ்பெஷல் பெனிஃபிட்.
காலேஜ் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல. என்ன முடிச்சவங்க தான் உட்காந்து காலேஜ் வந்து என்ன பேசுறாங்க?
நெக்ஸ்ட். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதோட இல்ல before slide please, before slide. So இதுல பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்துட்டு கேண்டிடேட்க்கு அந்த எந்த இயர் அவங்க எப்பியர் பண்றாங்களோ எக்ஸாம்க்கு அந்த இயருக்கு அவங்க 24 வயசுக்குள்ளதான் இருந்திருக்கணும் ஏஜ்.
சொன்னது தப்பா இல்லை. நீ லைவ் பாடுறா.
ஓகே, அடுத்தது வந்து அவங்க வந்து கண்டிப்பா +2 எக்ஸாம்
கமெண்ட் கமெண்ட் போட்டு
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இதெல்லாம் எதுக்கு போட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முடிச்சிருக்கணும். பட் +2 எக்ஸாமோட மார்க்ஸ் வந்து
சும்மா உட்காந்துருக்கேன்.
அவங்க தான் காலேஜோட விளம்பரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க.
நாங்க கவுண்ட் பண்ண போறது இல்லை.
இது வெறும் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா மட்டும்தான்.
இது நமக்கான விளம்பரம் இது.
என்ன
அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஆர்டிசன் ஸ்கில் எக்ஸாம் அப்படின்றது நீங்க வந்து பண்ண போறீங்க. நெக்ஸ்ட், இந்த ஆர்டிசன் ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் டைம் கொடுப்பாங்க. இந்த 3 ஹவர்ஸ் டைம்ல உங்களுக்கு ஒரு செட் ஆஃப் மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. அண்ட் உங்களுக்கு 3 கொஸ்டின்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்க 3 கொஸ்டின்ல ஏதோ ஒன்று எடுக்கலாம்.
மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஒரிஜினல்.
அதை எடுத்து நீங்க வந்து இந்த ஒரு ஆர்டிசன் ஸ்கில் டெஸ்ட்ல ஒரு 3D model ready பண்ணியிருக்கணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரவுன் மாதிரி, இல்ல ஒரு ஷூவோட 3D model மாதிரி, பேப்பர், கார்ட்போர்ட், இந்த மாதிரி பேசிக் மெட்டீரியலா இருக்கும்.
எனக்கு 3 பேர் பார்க்குறாங்க, எனக்கு 3 பேர் பார்க்குறாங்க. நான் லைவ் போனேன்.
அதை பேஸ் பண்ணி எப்படின்றது நிறைய பேர் நினைக்கலாம், இதெல்லாம் பாக்குறதுக்கே கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப டஃபா இருக்கலாம் எக்ஸாம் அப்படின்றது.
இன்ஸ்டாகிராமா? அது இல்லை.
இதுக்கு தான் நிஃப்டே வந்து Tamil Nadu state government, tribal welfare,
தேவையில்லாம எங்களை போட்டு கொல்றான்.
Rise of Sham ரைஸ்
அப்புறம் ஆர்டிசன்ஸ் கம்யூனிட்டிக்கு வந்து நாங்க உங்களோட ரிக்குவயர்மெண்ட், உங்களோட ரிக்வஸ்ட் பேஸ் பண்ணி தனி ட்ரைனிங் கூட நாங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏதோ வந்துட்டு பாருங்க லைவ்.
ஸோ ஏதாவது ஒரு 2-3 கிளஸ்டர் சேர்ந்து வந்து, சார் எங்களோட பிள்ளைகள் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னா நாங்க தாராளமா எங்க கேம்பஸ்ல ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ரொம்ப welcome பண்றோம்.
கேட்டு வாங்குறேன் லைவ் எல்லாம்.
உங்க கிளஸ்டர் அண்ட் உங்க ஆர்டிசன் இது
நல்லா இருக்கு குவாலிட்டி. ஆ
என் ஃபோனாக வருது இல்லை,
நீங்க வந்து கும்புகார வந்து காண்டாக்ட் பண்ணலாம், இல்லைன்னா எங்க இன்ஸ்டிடியூட்டா டைரக்டாவே நீங்க காண்டாக்ட் பண்ணலாம்.
கரெக்டு தான். இது சின்ன ஃபோனு, பெரிய ஃபோன்.
நான் மெயில் ஐடி அண்ட் வெப்சைட் கூட கொடுத்துருக்கேன் ப்ரெசன்டேஷன்ல. ஸோ நீங்க அதை நோட் பண்ணிட்டு ஒரு மெயில் எழுதிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நாங்களே கால் பேக் பண்ணி உங்களுக்கு வந்து
கை ஆடுதோ?
உன் கை தான் ஆடுது.
என்னென்னலாம் உங்களோட ரிக்குவயர்மெண்ட் இருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி 2 day training, 3 day training, இல்லைன்னா எங்களால முடியாது சார் ஒரு நாள் மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து ட்ரைனிங்
இருங்க, ஜூம் பண்ணுறோம். உடையுதா பாருங்க. உடையுதா?
ஜூம் ஆகல, லேட்டாக தான் வரும்.
கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நிஃப்ட்டுக்குள்ள வந்து டிசைன் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
உடையுதா?
இது வந்து நிஃப்ட் நிறுவனத்தால தயார் பண்ண ஒரு வெப்சைட்.
இல்லையே, வேற வருது.
இது ஏன் நான் வந்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து வஸ்திர சில்ப கோஷ் அப்படின்றது அந்த வெப்சைட்டோட பேர்.
உடையல.
அதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா நிஃப்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த 20 கேம்பஸ்ல இருந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ மாணவிகள் போயிட்டு இந்த கிராஃப்ட் டாக்குமெண்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த போட்டோகிராஃப்ஸ், இன்ஃபர்மேஷன், ப்ராசஸ் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து அதுல பதிவு பண்ணியிருக்கோம்.
3 பேருக்கு லைவ்.
ஸோ நீங்க வந்து அதுக்குள்ள போயிட்டு
அவ்வளோதான்
ஃபாலோலாம் பண்ண மாட்டேன்.
என்ன கிராஃப்ட் அப்படின்றது டைப் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் சேலம் வெண்பட்டு,
ஃபாலோ பண்ணிட்டு
இது வேற ஐடிண்ணே.
இல்லைன்னா வந்து பாப்பநாக்கியம்பாளையம் ஏதோ ஒரு பாட்ரி கிராஃப்ட், அந்த மாதிரி ஒரு ஒரு கிராஃப்டும்
எப்படி ரெண்டு ஐடி வச்சிருக்கேன்?
உதிருது உனக்கு ஐடி.
நீங்க டைப் பண்ணீங்கன்னா அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எக்கச்சக்கமா நிறைய வந்து இதுல கிடைக்கும்.
உதிருது. சாமி நான் ஷாமி இல்லை,
டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், ஃபேக்கல்ட்டி எழுதின பேப்பர்ஸ் இருக்கும், அப்புறம்
ஷாமி ஷாமி
சாமி இல்லை.
ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்டிசன்ஸை வந்து இன்ட்ராக்ட் பண்ண இன்டர்வியூஸ் இருக்கும்.
சாமி.
அப்புறம் ஒரு ஒரு ப்ரொசீஜரா ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த மண்பானை பண்றதுக்கு எப்படி பண்றது, எந்த மண் சேர்த்தா கரெக்டா இருக்கும், அது வந்து எப்படி பேர்ன் பண்ணுவாங்க, கடைசியா வந்து அந்த வீல்ல எப்படி ரெடி பண்ணுவாங்க, இந்த
சப்ஸ்கிரைப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சார்ஜ் வராதுங்க.
ஒரு ஒரு ப்ராசஸும் வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி
ஜார்ஜ் வருவாரு.
ஜார்ஜ் இல்லை, சார்ஜ்.
டாக்குமெண்ட் பண்ணி நாங்க வந்து இது பதிவு பண்ணியிருக்கோம்.
ஜான் துரைராஜ்.
எல்லா ஆர்டிசன்ஸும் வந்து இதோட பெனிஃபிட் எடுத்துக்கோங்க.
வாட்ஸ்அப்பில் தெரியுமா?
உங்களோட கிராஃப்ட் வந்து இதுல இல்லை அப்படின்னாக்கா தயவு செய்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க கிராஃப்ட் வந்து நாங்க அடுத்ததா டாக்குமெண்ட் பண்றதுக்கு எங்க ஸ்டூடெண்ட்ஸ், எங்க மாணவ மாணவிகள் வந்து அனுப்புறோம் உங்க இடத்துக்கு.
இதுதான் தவறான செயல். காட்டுறவங்க கழுத்து விட்டுருங்க.
நீங்க அவங்களுக்கு வந்து எப்படி கிராஃப்ட் நீங்க ரெடி பண்றீங்க அப்படின்றத நீங்க அவங்களுக்கே வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் அங்கேயே கொடுக்கலாம்.
உன் இதுலயும் காட்டவா?
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து 3 கிராஃப்ட் பத்தி கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடா பேச போறேன்.
காட்டவா? இதுல லைவ்ல காட்டிடவா?
விச் நாங்க NIFT தேசிய
பேனா தள்ளி சொல்லு.
வடிவமைப்பு நிறுவனம் சார்பாக 3 கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு என்னென்னலாம் நாங்க வந்து டிசைன் இன்டர்வென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
Thank you.
ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா டெரகோட்டா கைவினை பொருள்.
So charge இல்லை, கட் பண்ணுறேன்.
இங்க நிறைய பேர் ஆர்டிசன்ஸ் இருப்பீங்க, டெரகோட்டா ப்ராடக்ட்ஸ்
Thank you, bye. பாய். தொடர்ந்து தொடர்பில் இருப்போம் மக்களே.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பண்ணியிருக்கிறவங்க. நாங்க எந்தெந்த ஏரியாஸ்ல வந்து இந்த டெரகோட்டா நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கு.
வான்னு சொல்லு.
கான்வகேஷன், கிராஜுவேஷன் ஷோ, எங்க காலேஜோட ஈவெண்ட்ஸ், அதுல வந்து எங்க கெஸ்ட்க்கு வந்து நாங்க டெரகோட்டாவோட பொருள் தான் வந்து அவங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறோம்.
யாருங்க அது லூசி கிட்டு? இதான் நீங்களா?
ஸோ அவங்க வந்து வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களா இருக்கலாம், அவங்க வந்து வேற கண்ட்ரில இருந்து வந்தவங்களா கூட இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கிராஃப்ட் பத்தின ஒரு சின்ன ரைட்டப் அதுல எழுது கொடுத்துட்டு அவங்களுக்கு நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம். ஸோ அதனால என்ன ஆகுது, நம்ம கிராஃப்ட் வந்துட்டு வெளிநாட்டுல கூட நல்லா வந்து ஒரு ப்ரமோஷன் ஆர் சர்க்குலேஷன் நல்லா வருது.
இவர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு, இவர் பேசவே மாட்டாரு. சைன் பண்ணுங்க.
அதே போல இந்த டெரகோட்டா கிராஃப்ட் ஏரியால வந்து நாங்க கிராஃப்ட் ரிசர்ச் பண்ணியிருக்கோம், ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
சைன் பண்ண
அடுத்து இப்போ இது வந்து ஆக்சுவலா எங்களோட அடுத்த வரப்போற ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் ஒன்று நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
யாருமே லைக் பண்ணீங்களா?
அது வந்து மார்ச்ல நடக்க போகுது. இதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய டெலிகேட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என் மூஞ்சின்றப்பல இருந்துச்சுன்னா போட்டிருப்பாங்க. என் மூஞ்சியே காண முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு 500 மெம்பர்ஸ்க்கு மேல வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்க கொடுக்க போற ஒரு என்ன சொல்றது, நினைவு பொருள், ஒரு மெமெண்டோ மாதிரி நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம்.
சோனி
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு டெரகோட்டா ஒரு என்ன சொல்றது INR hours, அதை பேஸ் பண்ணி தான் நாங்க பண்ணியிருக்கோம். பட் ஆனா மேடம் சொன்ன மாதிரி சின்னதா பண்ணா அதுக்கு வந்து இன்னும் பெட்டரா வாங்குறதுக்கு இல்லைன்னா வந்து
லைக் பண்ண மாட்டேன்.
யானை பேசுவாங்க.
நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஆர்டிசன்ஸ் எல்லாருமே வந்து இப்போ பெரிய பெரிய ப்ராடக்ட்ஸ், இப்போ கீழே கூட நாங்க எக்ஸிபிஷன்ல பார்த்து அதை தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். நிறைய பெரிய சைஸ்ல எல்லாம் பண்றீங்க, அண்ட் அது வந்து சேல் ஆகல அப்படின்றது ஒரு வருத்தத்தோட நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. பட் நீங்க அதே ஸ்கில் வந்து சின்ன ப்ராடக்ட்ஸ்ல நீங்க நிறைய டெவலப் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் ரொம்ப பெட்டரா இருக்க போகுது. ஏன்னா நாங்க வந்து அதுதான் ட்ரெண்டை வந்து நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
ரஜினி என்ன?
இன்னும் இப்போதைக்கெல்லாம் மார்க்கெட் டிமாண்டாக இருக்கும்.
இனிமே வரப்போது எல்லாமே வந்து மீனியேச்சர், எல்லாமே சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் அண்ட் சின்ன ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்து சேர்ந்து ஒரே இடத்துல நீங்க வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் அந்த மாதிரி கூட நீங்க ரெடி பண்ணலாம். ஓகே, அதுவும் நான் வந்து கொடுக்குறேன் சில விஷயம். ஸோ இது எல்லாமே எங்களோட டிசைன் ஃபேக்கல்ட்டி அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது எல்லாமே ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சில வடிவமைப்புகளோட ஆப்ஷன்ஸ். இது வந்து டிசைன் ஃபார் ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
பாம் லீஃபா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா
பாம் லீஃப்னா பனை மரம் தானே?
பாம் லீஃபா?
பனை மரம், பனை மரம்.
பனையோலை, palm leaf craft. So இதுலேயும் வந்து
Palm oil leaf இல்லையா?
பாமாயில் கிடையாது, பனை மரம் இல்லை.
ஆல்ரெடி நாங்கள் இப்போதான் கீழே வந்து
பாமாயில் கொடுத்து இல்லை, ரேஷன் கடை.
நம்ம ஒரு கிளஸ்டர்ல இருந்து ஆர்டிசன்ஸை பார்த்துருக்கோம். ஸோ நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற உஸ்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து நாங்கள் ஒர்க் பண்ண
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ராஜெக்ட்ஸ் அவங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ அந்த ஆர்டிசன்ஸ் வந்து எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்த இந்த ட்ரேஸ், அப்புறம் வந்து கிளாஸஸ் வைக்கிறதுக்கு கோஸ்டர்ஸ், அப்புறம்
உங்க பேர் என்ன? இன்ஸ்டா ஐடி ப்ரொமோட் பண்ணீங்க.
இன்ஸ்டா ஐடி ப்ரொமோட் பண்ணுங்க.
வந்து சின்ன சின்ன மூடி, இந்த மாதிரி எல்லாமே டேபிள் டாப் ஆக்சசரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஆஃபீஸ்லயோ இல்ல ஒரு வீட்லயோ நம்ம ஒரு கம்ப்யூட்டர் டேபிள்
ஒரு 5 ஃபாலோவர்ஸ் வரட்டும், 1000 ஃபாலோவர்ஸ் வரும் தானே?
ஆ.
இருக்கிற இடத்துலயோ இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்.
அதாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க, சொல்லி தராங்க எப்படி செய்யறது.
ஸோ உங்களுக்கு வந்து சேல்ஸும் இருக்கும், அதே போல உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸும் வந்து நிறைய பண்றதுக்கு,
3 பேர் தான் பார்க்குறாங்க.
காப்பி நான் எட்ட
தெரியாது தெரியாது.
நிறைய பிரிண்ட் பண்றதுக்கும் பெட்டரான ஆப்ஷன்ஸ்.
தெரியுது.
இதான் இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன்.
என்ன உடனே ஏத்துட்டு அவங்க எப்படி பார்ப்பாங்க?
ஒரு 5-6 ப்ராடக்ட் சேர்ந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி
என்ன இது பேர் பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது.
பெய்டு தான் 50 ரூபா.
நாங்க ரெடி பண்ணியிருக்கோம்.
என்னது பக்கெட் வாங்கி கொடு.
இது வந்து நாங்களே தான் வந்து ட்ரை பண்ணி பண்ணியிருக்கோம்.
ஏய் லைவ் போயிட்டு இருக்கே.
ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கிளஸ்டர்ல இருந்து பண்ணி கொண்டு வந்தது தான் எல்லாமே. எங்களோட டெக்ஸ்டைல் டிசைன் டிபார்ட்மெண்ட் ஃபேக்கல்ட்டி வந்துட்டு இந்த பாம் லீஃப் கிராஃப்டோட நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்ல போன லைவ் அப்படியே லிங்க் பண்ணு.
நிறைய எக்ஸ்ப்ளோரேஷன்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க.
யூடியூப்ல அப்ப யார் பாக்குறா?
ஸோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ண ஒரு ஆப்ஷன், ஒரு பென்சில் பாக்ஸ், ஒரு ட்ரே, அப்புறம் 2-3 கோஸ்டர்ஸ், இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு இதுவாக பண்ணி எங்களோட கெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இது யூடியூப் ஐடி சொல்லு.
ஓகே, ஸோ இது வந்து எங்களுக்கு ஆர்டிசன் சைட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு பேக் கிடைச்சதுன்னா அது
Keshav @Keshavart.
அட்டு கேஷ் வரட்டா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இது வந்து ரெடிமேட் கிஃப்ட் அப்படின்றது நீங்க வந்து ஆஃபர் பண்ணலாம்.
இப்படிலாம் வச்சேன்னா அப்புறம் எப்படி இதாகும்?
ஸோ நிறைய கார்பரேட்ஸ் இப்போ எல்லாமே வந்து மல்டிநேஷனல் கம்பெனி.
இதானே இதானே?